பழமையான காலங்களில் தமிழ்நாட்டின் கரிகால் நாட்டு வீரர்கள் கடல் ஓரத்தில் ஒரு பெரிய ராஜ்யத்தை ஆண்டு வந்தனர். அந்த நாடின் மகளிர் மட்டுமல்ல, குழந்தைகளும் போர்க்கலையில் வல்லவர்களாக பயிற்சி பெற்றனர். அந்த தேசத்து மக்கள் அமைதியாகவும் தங்கள் வாழ்க்கையில் எந்த வகையான சோகமும் இல்லாமல் நிம்மதியாக இருந்தார்கள். அதற்கு காரணம் அங்கு செல்வ செழிப்பும் விவசாய நிலங்களும் மற்றும் நீரோட்டமும் அளவு அளவுக்கு அதிகமாக இருக்கும் ஒரு தேசம். ராஜ்யத்தின் பெருமைக்குறியும் வீரத்தின் உருவாகவும் இருந்தாள் அமரர்_தேவி, வீரத்திற்கே பிறந்த தேவதை. அமைச்சரே, இன்று ஏதாவது செய்திகள் உள்ளதா? மக்கள் அனைவரும் எவ்வாறு உள்ளார்கள்? அனைவரும் சுகமாக உள்ளார்களா? நமது ஒற்றர்களை அனுப்பி ஊருக்குள் என்ன நடக்கிறது என்பதை கண்காணிக்க ஆட்களை அனுப்பியிருக்கிறீர்களா என்று விசாரிக்கிறார் நாச்சியார். இவராக மக்களின் நலனை கொண்டு விசாரிக்கிறாள் தேவி நாச்சியார். மற்றும் அவள் நாட்டியத்திலும் பேர் போனவளாக இருந்தாலும் பயிற்சி நேரத்தில் போர்க்களம் கொண்டு ViraMangai யாகவும் திகழ்வாள். ஒரு நாள் ஆங்கிலேயர்கள் இந்த நாட்டை கைப்பற்ற நினைத்து பல திட்டங்கள் தீட்டுகிறார்கள்.
இது அரசாங்க ஆணை, யாரும் அந்த நாச்சியாருக்கு உதவக்கூடாது.
அரசாங்கமே உங்களுடையது. நாங்க ஏன் அவர்களுக்கு உதவி செய்யப் போறோம்?
இவராக அருகில் இருக்கும் தேசத்து ராஜாக்கள் கூறி ஆங்கிலேயருக்கு அடிபணிந்து விட்டார்கள். ஆனால் தனித்து நின்று நாச்சியார் தேசத்தை காப்பாற்றத் துடிக்கிறார். ஒரு நாள் ஆங்கிலேயர்கள் தனது படைகளுடன் ஆயிரக்கணக்கான வீரர்களோடு நாட்டை கைப்பற்ற விரும்பினார். ஆகையால் கோட்டையை முற்றுகவிட்டார்.
We are very brave. In this war, we will definitely win and either kill or arrest that woman to take control of this country.
Vetrivel வீரவேல்.
நாட்டை கைப்பற்ற நினைக்கும் எவராக இருந்தாலும் அவர் நிழல் கூட திரும்பக்கூடாது உயிரோடு என்று சூள் உரைத்தாள். இந்த போர் முடிந்து பல வருடங்களானாலும் தேவி நாச்சியார் இருக்கும் வரை அந்த தேசத்தை எவராலும் கைப்பற்ற முடியாது. ஏனென்றால் அவள் அமர தேவி நாச்சியார்.